குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் அன்பர்களே. குருவின் இந்த அதிசார பெயர்ச்சியானது காலச்சக்கர புருஷத்தின் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான கடகராசிக்குள்ள வருகிறார். இது நார்மலாகவே மண், மனை, வாகனம் என்கிற யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த நாலாம் இடத்துக்குள்ளே வரார். தாயார் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளார நிறைய பாசங்கள், பந்த பிணைப்புகள் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இடத்துல வரார் அப்படிங்கிறதும் முக்கியமான நிகழ்வு. தன் பார்வை அப்படிங்கிறது குருவுக்கு ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசி மேலே பார்வை, மகர ராசியின் மேலே பார்வை, மீன ராசியின் மேலே பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிற பார்வை பலத்தினாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இந்த 12ஆம் இடம் என்கிற மீன ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் அமரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால சில ஸ்பெஷல் பலன்கள்லாம் சொல்லலாம். சிலர்கள் பழைய கட்டடங்களெல்லாம் வாங்கணும், ரெனோவேட் பண்ணணும், அதேமாதிரி பழைய வாகனங்களெல்லாம் வாங்கணுங்கிற எண்ணங்களெல்லாம் வரும். புராதன பொருட்களெல்லாம் சேகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அப்படி எல்லாருக்கும் ஒரு ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான ஒரு மனநிலையை மனதிலே கொண்டு வந்துடும். எதையும் முதன்மைப்படுத்தி கொள்ளணும்னு இருக்கும், ஆனால் ஒரு தாய்மையோடு தான் பண்ணுவோம். நம்ம சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிற வார்த்தையும் கொடுத்து விடுவார். கஷ்டங்களோ நஷ்டங்களோ நம்ம எதையும் எதிர்த்து நின்று பார்த்துருவோம் அப்படிங்கிற தைரியமும் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி கொடுக்கும். அதனால் எல்லா விதத்திலும் யூக பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். யூகங்கள், இந்த லாட்ரி டிக்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை எனக்கு அதில் விடுமா இதில் விடுமான்னு எண்ணங்கள் அப்படிங்கிற jackpot ரிலேட்டடான எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வந்து காட்டும். ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி கடகராசிக்குள்ளே வரப்போகிறார். இப்போ அதிசாரமாக வந்திருக்கார், திருப்பி வக்கரகதியில் போயிட்டு திருப்பி வரப்போகிறார். ஆனால் இந்த கடகராசியில் என்ட்ரான உடனே 12 வருஷம் இந்த எஃபெக்ட் இருக்கும். இவர் 48 நாளைக்கு இந்த எஃபெக்ட் இருக்கிறதுனால நல்ல பலன்களை எல்லாம் நிறைய கொடுப்பார். முக்கியமாக குழந்தைத்தன்மைகள் கொண்ட எண்ணங்கள்லாம் கொண்டு வரும். அப்போ மனசில் குதூகலமான எண்ணங்கள், குடும்பத்தில் கலகலப்பு, குழந்தைகள் விஷயத்தில் நல்ல எக்ஸ்ட்ரா கேர், திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் நிறைய பேருக்கு திருமண தடைகளை நீக்கி வாழ்க்கையிலே ஒரு நல்ல பாதையை காட்டி கொடுப்பார்.
குழந்தையே இல்லை, குழந்தை வேறு வேணும், அவசியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஆபரண சேர்க்கைகள், ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வரும். ஏன்னா சுப செய்திகள், சுப செலவுகள் எல்லாம் நிறைய இருக்குது. இப்படி நல்ல ஒரு விஷயங்களெல்லாம் இருந்தாலும் சின்ன இடத்துல மனசில் கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைவு வருவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் நடக்குமா தெரியலிங்களே அப்படின்னு ஒரு அவநம்பிக்கைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அந்த காஷனையும் மைண்டில் வச்சுக்கணும். நேர்வழி பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். குரு எப்பயுமே நேர்மையானவர். நேர் வழியாக நீங்கள் செய்யக்கூடியது எப்படின்னா, மார்க் போடும்போது என்ன பண்ணுவார்? 100 மார்க் போட மாட்டார், 90 மார்க் போடுவார். அதுக்கான ஃபுல் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருந்தா அந்த மாதிரி கரெக்டாக எக்ஸாமின் பண்ணி தான் பண்ணுவார். அதனால் நேர்வழி தொடர்புகளை நிறைய ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்மறை செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இருபாலினர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போது ஆண் பெண் அப்படின்னு மாறும்போது அந்த ஆணுக்கான செலவு பெண்ணுக்கான செலவுகள்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதில் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கிடுங்க. இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது மண் மனை வாகன யோகம் அப்படிங்கிற இடத்துல இருப்பதனாலே புதுசாக ரியல் எஸ்டேட் பண்ணணும், ரியல் எஸ்டேட் துறையில் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். இப்போ மழை காலமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம இப்போ ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் கூடுதலாக வரும். கான்ட்ராக்ட் ரிலேட்டடான தொழில்கள் எல்லாம் செய்யணும்னு எண்ணங்களும் இந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு உத்வேகமாக எண்ணம் தொழிலில் செய்யணும்னு வரும். இவங்கெல்லாம் செய்யலாம். ஆனால் அதற்கான அனுபவங்களை மனதில் கொண்டு வாங்க. ஏன்னா இந்த 48 நாள் கழிச்சு மட்டும் இந்த வேலை நான் செஞ்சுவிட்டேனே, இது செஞ்சுருக்க வேண்டாம், வேறு செஞ்சுருக்கலாமேன்னு எண்ணங்கள்லாம் வரும். அதனாலேயே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நான் என்ன திறமையாக இருக்கேன்றதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார போங்க. அவசரப்பட்டு எதையும் பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி இப்போ யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற காஷனையும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. மருத்துவ செலவுகள் முடிந்த வரைக்கும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில இடங்களில் நம்ம பயணங்கள் லாபத்தை பெற்றுத்தருவதாக இருப்பதனால இந்த குருவின் பயிற்சி அவசியம். நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிறது தெளிவாகிறது. வாருங்கள். வணக்கம் thulam rasi அன்பர்களே. உங்கள் ராசியின் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற கடக ராசிக்குள்ளார ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்தில் இருந்த குருவானவர் மிதுன ராசிக்குள்ளேருந்து கடகராசிக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்குள்ளே வரார். கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துக்கு வரார். காலபுருஷ தத்துவத்தின் 4ஆம் இடம்ங்கிற மண்மனை வாகன யோகஸ்தானத்துக்கு வரார். அதனால பணம் அப்படிங்கிற எண்ணத்தை நிறைய கொண்டு வந்து மனசில் வச்சுருவார். கூட்டு வியாபாரம் பலனை தருவதற்கு ஏற்பாடு செய்வார். நல்ல விற்பனை செய்யக்கூடிய எஃபிஷியன்சி கொடுப்பார். ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எஃபிஷியன், முதன்மைத்தன்மைப்படுத்தி வியாபாரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கொடுத்து விடுவார் தொழிலுக்குள்ளே வந்ததுனால. அப்போ நீங்கள் அழகாக உங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. இப்போ கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துனால தான் உங்களுடைய வேலைகளை நல்ல சிரமா செய்ய வேணும். ஆஹா அப்படி பண்ணிட்டேன் அப்படி போயிட்டேன்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் உட்காந்து நிதானித்து யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். அவசரப்படாமல் இருக்கணும். நிதானம், தானத்தில் சிறந்தது நிதானம். அந்த நிதானத்தை பிடிச்சிக்கணும். அதுபோல் மண், மனை, வாகன யோகத்தில் வரக்கூடிய விஷயங்களிலும் அவசரப்படாமல் எடுத்துக்கணும். ஏன்னா குரு தன் இடத்த எப்பயுமே கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் ஸ்தானத்துக்கு 4ஆம் இடம்னால இந்த விஷயத்தின் வழியாக செலவுகளையும் கொடுத்து விடுவார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ பணம் வராதுங்களா அப்படின்னா அதெல்லாம் இல்லை, வரும், நல்லா வரும். ஏன்னா பார்வை பலம் ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசி மேலே விழுது, விருச்சிக ராசி மேலே குருவின் பார்வை விழுதுனால தனம், வாக்கு என்ற விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கும். குடும்பம் நல்ல சந்தோஷம் சுகமாக இருப்பதற்கான அருள் கடாட்சத்தை குரு கொடுத்து விடுகிறார். குருவின் பார்வை எப்படி இருக்கு? உங்களுடைய ராசியின் 4ஆம் இடமான மகர ராசி மேலே விழுது. இப்போ மகர ராசி மேலே விழுவதனாலே நல்ல வீடெல்லாம் பழைய வீடு வாங்கிறது, புதிய கட்டடங்களாக மாற்றுவது, வாகனமே செகண்ட் ஹேண்ட் பைக்கெல்லாம் வாங்கிறது, செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள்ஸ்லாம் வாங்கிறது, இப்படியே ஒரு எண்ணங்கள். வீட்டில் புராதானமான பொருட்களையெல்லாம் வாங்க சொல்லும், ஆன்டிக் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பொருட்களெல்லாம் வாங்கிறது. எந்த ஃபர்னிச்சர் வாங்கினாலும் முதல்ல செகண்ட் ஹேண்டில் கிடைக்குதா பார்ப்போம் அப்படின்னு ஒரு எண்ணம் இப்படிலாம் கொடுக்கும். இப்படி வந்து அந்த விஷயத்தை நீங்கள் கேல்குலேட் பண்ணுறதுக்கு யோசிப்பீங்க அப்படிங்கிறது தெரியுது. குருவின் பார்வை சனி மேலே விழுது. சனி பகவான் உங்களுக்கு யோகக்காரகன். 6ஆம் இடத்துல வக்கரகதியில் உட்கார்ந்துருக்கிறார். யோகம் தடைபட்டு இருந்தது. இப்போ குருவின் பார்வையினாலே உண்மையான யோகம் கிடைக்கும். அப்படின்னா என்ன உண்மையான யோகம்? செலவு ஹாஸ்பிட்டலைசேஷன்லேருந்து குறையும், மருத்துவ செலவுகள் குறையும், கடன் கொடுத்த பணம் திரும்பி வந்துடும், கடனும் நம்மக்கிட்ட குறைய ஆரம்பிக்கும். நமக்கு கடன் சுமை குறையணும் இல்லைங்களா, அதை செய்யும். வேலையிலே வெற்றி, போட்டிகளிலே திறமையான செயல்பாடினால் வெற்றி இதை கொடுக்கும். சம்பள உயர்வு இல்லைங்களே, அலைச்சலாக இருந்துச்சுங்களே, இடப்பெயர்ச்சி நிறைய ப்ராப்ளம் கொடுத்ததுங்களே, இப்போ சால்வ் ஆகிடும், கவலைப்படாதீங்க.
முதலீடு மூலியமாக உடைய லாபங்கள், குழந்தைகள் வழியிலே படிப்பு செலவுகள், கல்வி நிலையிலே ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சர், அவங்கள சேர்த்து விட்டேன் சார், இப்போ க்ளீனாக அந்த பசங்க படிச்சுட்ருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டு திறமை, சண்டை சச்சரவுகள் தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாமே அமையப்போகிறது. வீட்டில் கொஞ்சம் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். மொத்தத்தில் கல்யாண சுப செய்திகள், குழந்தை வரவு என்ற புதிய பொருள் வரவும் ஆட்கள் வரவும் உண்டாகும். எதிர்காலம் குறித்த கவலை கொஞ்சம் மனதிலிருந்து நீங்கிவிடும். செய்கிற காரியம் கொஞ்சம் அழகாக புரிஞ்சிட்டு செய்வீங்க. அதனால் கொஞ்சம் தெளிவு இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இந்த குரு உங்களுக்கு அனுகிரகமாக தராரு. பிள்ளைகள் சந்தோஷம்னாலே உங்களுக்கு சந்தோஷம்தான். அதுலேயும் உங்களுக்கு உங்களை முதன்மைப்படுத்தின சந்தோஷங்கள் வெற்றியை தரும். அப்படிங்கிறதுனால இந்த Guru Peyarchi உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. அவசியம் குரு தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வியாழக்கிழமை தோறும் சென்று வழிபடும்போது அந்த சிவரூபமானது உங்களுக்கு நிதானத்தை, மனதிலே தெளிவை, ஞானத்தை கொடுக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை நல்லதை நோக்கிய பயணமாக இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.